om muruga, வெற்றிவேல் முருகா. எனது அன்பு பிள்ளையே, நீ நினைத்த காரியங்களெல்லாம் வெற்றி பெற வேண்டும் என்று தானே காத்திருக்கிறாய். இதோ நான் சொன்ன இந்த தேதியில் மாபெரும் அதிசயம் உன் வீட்டில் நிகழ்ந்து நீ நினைத்த காரியங்களும் வெற்றிகரமாக நடந்து முடிய போகிறது. இது எப்படி நடந்தது? என்ன ஒரு வியப்பு! எவ்வளவு பிரச்சனைகளாய் இருந்த விஷயம், தடையும் தடங்களும் சூழப்பட்டிருந்த இந்த விஷயம் நல்லபடியாய் நடந்து முடிந்து விட்டதே. அப்பா முருகா, உனக்கு கோடானு கோடி நன்றிகள் என நீ எனக்கு நன்றி சொல்வதற்கான நேரமும் இப்போது வரப்போகிறது என் செல்வமே. உன் துன்பங்களையெல்லாம் நீக்கி உனக்கான இன்பங்கள் பெருகும்படி உன் வாழ்வில் நான் அதிசயத்தை நிகழ்த்ததான் போகிறேன். இது உன்னப்பன் பழனி முருகன் உனக்கு கொடுக்கும் வாக்கு. நிச்சயமாய் என் வாக்கு பலிக்கும் என்பதை நீ அறிவாய்தானே? எப்போதுமே யார் என்ன சொன்னாலும் அதை அப்படியே முழுவதுமாக நம்பிவிடாத ஆள் நீ. இருந்தாலும் கூட உன்னை பல சமயங்களில் பல மனிதர்கள் நைசாக பேசி ஏமாற்றுகிறார்கள் தானே. நான் சொல்வதை முழுவதில் தெளிவாக கேட்டு புரிந்துகொள். ஒருவரின் ஒரே ஒரு கருத்தை வைத்து அவரை முழுவதுமாக எடை போடக்கூடிய மனிதர்கள் இந்த உலகில் நிறைய பேர் இருக்கிறார்கள். அவர்களில் நீயும் ஒரு ஆளாகத்தானே இருக்கிறாய். உன் மனதில் ஒருவரை பற்றி என்ன யோசனைகள் வந்தாலும் அதை சீர்தூக்கி பார்த்து அது சரியா தவறா என்பதை பலமுறை யோசித்து முடிவுக்கு வா. எந்த மனிதரையும் பார்த்தவுடனேயே இவர்கள் இப்படிதான் என எடை போட்டு நீயாகவே செய்யக்கூடிய காரியங்களை தவறாய் செய்து முடித்து விட வேண்டாம். யாரையும் முழுவதுமாக நம்பவும் வேண்டாம். பெரிய விஷயங்கள் என நீ நினைத்து கொண்டிருப்பாய், ஆனால் அதெல்லாம் சரியாக நடந்துவிடும். எதை சிறிய விஷயம் என நீ அற்பமாய் நினைத்து மிகவும் அசட்டையாக இருந்தாயோ அதுதானே வாழ்க்கையில் பெரிய பிரச்சனைகளையும் உண்டு பண்ணுகிறது. உன் மனதையும் கஷ்டத்தையும் காயத்தையும் கூட உண்டு பண்ணக்கூடிய விஷயமாக மாறிவிடுகிறது. நான் சொல்வதை புரிந்து கொள். மலையின் மீது கூட ஏறி உட்கார்ந்து விடலாம், ஆனால் ஊசியின் நுனியில் உட்கார முடியாதல்லவா? அதே போல்தான் பெரிய விஷயங்களில் கூட நாம் சுலபமாக சமாளித்து விடலாம் என்பதை புரிந்து கொள். ஊசி எவ்வளவு சிறியதோ அதே போல சின்ன சின்ன விஷயங்களில் நீ அசட்டையாக இருக்காமல் எல்லா விஷயங்களையும் கவனமாக எதிர்கொள்ளப்பார். எதன் மூலமாகவும் உன் வாழ்வில் பிரச்சனைகள் வரக்கூடாது என்ற அக்கறையோடு தான் நான் சொல்கிறேன் என் செல்வமே. எக்காரணம் கொண்டும் நீ வாழ்க்கையில் சந்திக்கக்கூடிய மனிதர்களில் யாரையுமே எடை குறைவாக நினைத்து விடாதே. இந்த உலகத்தையே மூழ்கடிக்கும் கடலால் ஒரு துளி எண்ணெயை மூழ்கடிக்க முடியாதுதானே? கடலின் பனியை நினைத்தால், கடலிலிருந்து வரக்கூடிய அந்த நீர் நினைத்தால் கடலை விட்டு வெளியே வந்து இந்த உலகம் முழுவதையும் கூட அழித்து விடலாம். ஆனால் அந்த கடலுக்குள் நீ ஒரே ஒரு துளி எண்ணெயை விட்டு பார், அது மேலே மிதந்து கொண்டுதான் இருக்குமே தவிர கடலுக்குள் மூழ்கவே மூழ்காது. ஆக பெரிய விஷயங்கள் எல்லாம் சுலபமாய் நடந்துவிடும். சின்ன சின்ன விஷயங்கள் தான் பிரச்சனைகளையும் சிக்கல்களையும் உண்டு பண்ணக்கூடியதாக இருக்கும் என்பதை புரிந்து உன் வாழ்வில் நிகழக்கூடிய எதையுமே சாதாரணமாக நினைக்காமல் எல்லா விஷயங்களையும் சரியாக நிதானமாக கையாள புரிந்து கொள். சில பேரிடம் சில விஷயங்களை புரிய வைக்க கஷ்டப்படுவதை விட அவர்களிடம் பேசி விவாதித்து வாதம் செய்வதை விட புன்னகையோடு அவர்களை கடந்து போக கற்றுக்கொள் என் செல்வமே. எப்போதுமே தரமற்ற வார்த்தைகளுக்கு நீ பதில் கொடுக்கவே வேண்டாம். யார் உன்னிடம் எப்படி பேசுகிறார்களோ அதையே அவர்களுக்கு திருப்பி கொடுக்க பார். அவ்வாறு பதில் கொடுத்தால்தான் அது உனக்கு சரியானதாக இருக்கும். ஒருவர் உன்னிடம் எப்படி வேண்டுமானாலும் பேசலாம் என நினைத்து விட்டால் அப்புறம் உன் மரியாதை குறைந்து போய்விடும் அல்லவா? யார் உன்னை எப்படி நடத்துகிறார்களோ அதையே அவர்களுக்கு திரும்ப கொடு. அதில் எந்த தவறும் இல்லை என் செல்வமே. தரமில்லாத மனிதர்களின் தரமற்ற வார்த்தைகளுக்கு நீ பதில் சொல்ல ஆரம்பித்து விட்டாயே ஆனால் உன் தரம் குறைந்து போய்விடும் என்பதில் கொஞ்சம் கவனம் வைத்துக்கொள். என்ன வாழ்க்கை இது என வருத்தமடைந்து சலிப்படைந்து வாழாமல் எல்லாம் சரியாகும், என் அப்பன் murugan எனக்கு துணையாய் இருப்பார் என நம்பிக்கையோடு எல்லாவற்றையும் கடந்து போக கற்றுக்கொள். அவர்கள் என்னை ஏமாற்றி விட்டார்கள் என அழுபவர்களிடம் போய் சொல்லு, வா எல்லாவற்றையும் கடந்து போகலாம். யாரும் இப்படியே ஏமாற்றிவிட்டு நிறைய காலம் சந்தோஷமாய் வாழ்ந்துவிட மாட்டார்கள். உன்னை ஏமாற்றியவர்கள் அதே அளவு கஷ்டத்தை அனுபவிப்பார்கள். அப்போது அது உன் கண்ணெதிரேயே நிகழும் என உன்னை சார்ந்தவர்களுக்கு நீ ஆறுதல் கூறிவாய் என் செல்வமே. மற்றவர்கள் யாராவது உன்னை பற்றி புறம் பேசி நோகடித்தாலும் சரி, உன்னை பற்றி இல்லாதது பொல்லாததையும் அக்கம் பக்கத்தில் சொல்லி உன்னை தவறாய் நினைக்க வைத்தாலும் சரி, நீ எதை பற்றியும் கவலைப்படாமல் அத்தனையையும் கடந்து போக கற்றுக்கொள். உனக்கு துணையாய் இருக்கும் உன் அப்பன் murugan எல்லாவற்றையும் பார்த்து கொண்டுதானே இருக்கிறேன். யாரும் அதிக காலம் ஆட்டம் போட முடியாது என் செல்வமே. ஆட்டத்தை அடக்கி வைத்து அவர்களின் தோற்றத்திற்கு ஒரு முடிவை கொண்டு வர வேண்டியது என்னுடைய பொறுப்பு. நீ தோல்விக்காக பிறந்தவன் என மனமுடைந்து போகாதே. எல்லாவற்றையும் கடந்து வரக்கூடிய தைரியமும் பக்குவமும் உனக்குள் இருக்கிறது. நான் சொன்ன இந்த தேதி என்பது உன்னுடைய எல்லா பிரச்சனைகளுக்கும் கவலைகளுக்கும் உன்னுடைய மனதில் இருக்கக்கூடிய வலிகளுக்கும் வேதனைகளுக்கும் நிரந்தர தீர்வாக இருக்கதான் போகிறது. நீயாக கடந்து போய்க்கொண்டே இருந்தால் இனி வரக்கூடிய காலம் உனக்கான நல்ல காலமாக இருக்கும். அல்லது எல்லாவற்றையும் யாராவது ஒருவர் சரி செய்வார் என நீ காத்து கொண்டிருந்தால் உனக்காக உன் அப்பன் murugan வந்து அத்தனையையும் சரி செய்வேன் என் செல்வமே.
நேர்வழியில் வாழ வேண்டுமென நீ ஆசைப்படுவதும், ஆனால் நேர்வழியை நீ வாழ முடியாமல் உனக்கான சோதனைகள் பல வருவதும் எல்லாமே எனக்கு தெரியும். நேர்வழி என்பது, நியாயமாக வாழ்வது என்பது இந்த கலியுக காலத்தில் அவ்வளவு சுலபமானது கிடையாது என்பதை உன் அப்பன் முருகன் நான் அறிந்தும் கூட எதற்காக உன்னை நேர்மையாக வாழச் சொல்கிறேன் தெரியுமா? பாவம் செய்பவர்களை விட நேர்வழியில் நியாயமான முறையில் வாழ்பவர்களுக்கு தான் 2 மடங்கு சோதனை ஏற்படும் என்பது உண்மைதான். நல்லவர்களுக்கு நான் சோதனையை கொடுத்து அவர்களை மென்மேலும் நல்லவர்களாக மாற்றி அதன் பிறகு அவர்கள் வாழ்வில் மிகப்பெரிய அதிர்ஷ்டத்தையும் சந்தோஷத்தையும் வெற்றியையும் மகிழ்ச்சியையும் நிச்சயமாக கொடுத்தே தீர்வேன். யார் ஒருவர் அவசரப்பட்டு இந்த முருகனை நம்பி பலனில்லை, நாம் என்ன கேட்டாலும் கிடைப்பதில்லை என என்னை விட்டு விலகி போகிறார்களோ அவர்கள் அவ்வளவுதான் பாவம் புண்ணியமும் செய்தவர்கள். யார் பொறுமையாக காத்திருக்கிறார்களோ அவர்களோடு நானே இருப்பேன். அவர்கள் எதிர்பார்ப்பதையெல்லாம் நான் நிச்சயமாக விரைவில் செய்து முடிப்பேன் என் செல்வமே. தானாக உயரும் வயதை நினைத்து நீ கவலை கொள்ள வேண்டாம். விடாமல் உன்னை தோற்கடிப்பதற்காக துரத்தி கொண்டிருக்கும் கால நேரத்தை நினைத்து வருத்தப்படவும் வேண்டாம். என்ன செய்தாலும் நிற்காமல் ஓடிக்கொண்டே இருக்கிறதே இந்த நேரம், இதற்கு ஒரு முடிவு வராதா, எனக்கான நல்ல நேரம் பிறந்து விடாதா என நீ கவலை கொள்ளவும் வேண்டாம். உன்னை விட்டு கடந்து ஓடி போக வேண்டும் என துடித்துக் கொண்டிருக்கும் உன்னுடைய இளமைக்கும் நான் முற்றுப்புள்ளி வைக்க மாட்டேன் என் செல்வமே. மனதளவில் எப்போதும் இளமையாக உன்னால் வாழ முடியும். பிறகு ஏன் கவலை கொள்கிறாய்? இந்த சமூகம் உன்னை என்ன சொன்னாலும் சரி, நீ தொட வேண்டிய லட்சியம் எனவும் அடைய வேண்டிய ஆசைகளும் நிறைய இருக்கும்போது உன் போராட்டங்களை நிச்சயமாக நீ ஜெயித்தே தீர்வாய். வாழ்க்கை என்றால் எல்லாமே இருக்கத்தான் செய்யும். ஆனால் எது அவசியமோ அதை பற்றி தான் யோசிக்க வேண்டுமே தவிர தேவையில்லாத மனக்கவலையை தூக்கி சுமந்து கொண்டு தேவையில்லாத மனிதர்களின் வார்த்தைகளை நினைத்து வருத்தப்படவும் கூடாது. கூடிய விரைவில் நான் சொன்ன இந்த தேதியிலேயே உன்னுடைய மனக்கவலைகளுக்கெல்லாம் விடுதலை கொடுத்து நீ என்னிடம் கேட்ட வேண்டுதல்களை எல்லாம் நிறைவேற்றி கொடுக்கத்தான் போகிறேன். உன்னுடைய விஷயங்களை, உன்னுடைய பொறுப்புகளை, உன்னுடைய கடமைகளை, உன்னுடைய வேலையையும் தொழிலையும் நீ விடாமுயற்சியோடும் நேர்மையோடும் செய்து வா. விரைவில் உன்னுடைய எல்லா முயற்சிகளும் வெற்றி பெற்று நீ மென்மேலும் உயரப்போகிறாய். om muruga.